வணக்கம். அரசு பள்ளிகளில் ஆண்டு விழா கொண்டாடுவதற்கான பள்ளி கல்வித்துறை வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இதுக்காக பதினாலு கோடி ரூபாய் வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. மாணவர்களோட எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஸ்கூல்ஸ்க்கும் வந்து ஃபண்டு அலாட் பண்ணியிருக்காங்க. ஜனவரியிலேருந்து மார்ச் மாதத்துக்குள்ளே இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சிகளை நடத்தி முடிக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்தந்த பள்ளிகளுக்கு ஏற்றவாறு தேதிகளை வந்து முடிவு பண்ணிக்கணும். இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சிகளை நடத்தும் போது நிகழ்ச்சிகள் வந்து அனைத்துமே மாணவர்களோட திறனை வந்து வெளிக்கொண்டு வர விதமாக இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் அரசின் திட்டங்கள் என்னென்னலாம் வந்துட்டு அரசு பள்ளிகளில் செயல்படுது அப்படிங்கிறதையும் எடுத்து சொல்கிற மாதிரி இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமாக மாணவர்களோட கலை, இலக்கியம், விளையாட்டு போன்ற திறன்களை வெளிக்கொண்டு வர விதமாக நிகழ்ச்சிகள் அமையணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்காக ஒவ்வொரு மாவட்டம் வாரியாகவும் நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இப்போது ஒவ்வொரு பள்ளிகளுக்கும், அதாவது மாணவர்களோட எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அது எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். மாணவர் எண்ணிக்கை நூறுக்குள்ளே இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, நூற்றி ஒன்றுலேருந்து இரநூத்தி ஐம்பதுக்குள்ளே இருந்தது அப்படின்னா நாலாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காங்க. இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐநூறுக்குள்ளே இருந்தது அப்படின்னா எட்டாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காங்க. மாணவர்களோட எண்ணிக்கை ஐநூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா பதினஞ்சாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். அரசு பள்ளிகளில் ஆண்டு விழா வரக்கூடிய ஜனவரி மாதத்துலேருந்து மார்ச் மாதத்துக்குள்ளே நடத்த சொல்லி உத்தரவு சொல்லியிருக்காங்க. Thank you.